ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கவுன்சிலிங் சப்ஜெக்டில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, ப்ளஸ் டூக்கு அப்புறமா மெடிக்கல் துறையில் இவ்வளவு படிப்புகளா? நம்ம வந்து போன எபிசோடில் நம்ம என்ன பார்த்தோம்? ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் படிப்பு, அந்த படிப்புக்கு இவ்வளவு வேலைகளா, அதுக்கு என்னென்ன தகுதி தேவை அப்படிங்கிறத படித்தோம், பார்த்தோம், படித்தோம், பார்த்தோம். இந்த வாரம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொன்னாக்க, மருத்துவத்துறை. சரி, நம்ம எல்லாருமே நம்ம எல்லாருக்குள்ளுமே எல்லா யங்ஸ்டர்ஸ்குள்ளுமே ஒரு ஆம்பிஷன் என்னென்னா டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களே எடுத்துக்கோங்க, ஒரு பெரிய இசை அமைப்பாளர் யார்? நம்ம ஏஆர் ரஹ்மான் சார் எடுத்துக்கலாம், இசைஞானி இளையராஜாவை எடுத்துக்கலாம், இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டில் நம்ம வந்து அனிருத்தை எடுத்துக்கலாம். ஓகேயா? இப்போ இவங்கெல்லாம் இவ்வளோ தூரம் ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாக்க அவங்க என்ன தனியாவாக ஜெயிச்சிருக்காங்க? அவங்களுக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த ஒரு பாடல் ஜெயிக்கணும், ஹிட் ஆகணும், அது வைரல் ஆகணும் அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல பாட்டை எழுதினவர், அடுத்த மாதிரி அந்த பாட்டை பாடினவர், அந்த பாட்டுக்கு இவர் இசையமைக்கிறதுக்கு கூடவே இருந்த ஐம்பது வயலின், நூறு வீணை, புல்லாங்குழல், கிட்டார், இப்படி எவ்வளவோ மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸு, இப்படி எல்லாமா சேர்ந்தாதான் வந்துட்டு ஒரு இசையமைப்பாளர் வந்துட்டு ஒரு என்ன சொல்கிறது, அவர் மேலே மேலே உச்சத்தை தொட முடிகிறதுன்னா அப்படித்தான். அந்த மாதிரி தான் ஒரு டாக்டர் கூட ஒரு கைராசிக்கார டாக்டர் அப்படின்னு பேர் வாங்கணும் அப்படின்னு சொன்னாக்க அவரை சுற்றி எவ்வளவு பேர் அவருக்கு சப்போர்ட்டாக இருக்கணுமோ, அவங்களுக்கு அந்த துறையில் எவ்வளவு பெரிய சம்பளத்தில் வேலை கிடைக்கிறது, இதெல்லாம் பற்றி நாம் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல எடுத்துட்டாக்க நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம் அப்படின்னு சொன்னாக்க முதல்ல அந்த ஹாஸ்பிட்டல் எப்படி இருக்கோ இல்லையோ, ஒரு கனிவான உபசரிப்பான ஒரு நர்ஸு. ஓகே, நம்ம ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்க வேண்டி வந்தால் கூட நம்மளோட டெம்பரேச்சரை பார்த்து அதுக்கப்புறமா கரெக்டாக நமக்கு தேவையான மருந்துகளை கொடுத்து, ட்ரிப்ஸ் ஏறுறதுன்னா அது ஏறினது முடிஞ்சுட்டா கரெக்டான டயத்துக்கு அதை வந்து எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறமா சுகர் இல்லை சீனியர் பீப்புளாக இருந்தாக்கா சுகர் மானிட்டர் பண்ணி அதை வந்து எந்த எந்த நேரத்துக்கு எந்தெந்த மாத்திரை கொடுக்கணும், மாத்திரைகளை மாற்றணுமான்னு டாக்டரை கேட்டு சரியாக போயிடுன்னு ஒரு கனிவான வார்த்தைகளை சொல்கிற இந்த நர்சிங் ப்ரொஃபஷன் எவ்வளவு முக்கியமான ப்ரொஃபஷன். இன்றைக்கு வந்து உலகம் முழுவதும், இன்றைக்கு இந்தியாவில் படித்த நர்ஸுகளுக்கு வந்து உலகம் முழுவதும் வேலை வாய்ப்பு இருக்குது. அப்படி என்னென்ன கோர்சஸ் அந்த நர்சிங்கில் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? B Sc in general nursing, B Sc nursing, then B Sc in Post graduate diploma in critical care nursing. அதாவது சில இதில் வந்து ஜென்ரலாக இல்லாமல் ஐசியூவில் கிரிட்டிக்கல் கேர் அப்படின்னு சொல்கிறது என்ன, ஐசியூவில் இருக்கிற நர்சஸ் வந்து இன்னும் ரொம்ப கவனமாக இருக்கணும். என்னாக்க ரொம்ப சீரியஸாக இருக்கிற பேஷண்ட்ஸ், பெரிய சர்ஜரியான பேஷண்ட்ஸ் எல்லாம் தான் ஐசியூவில் இருப்பாங்க. So B S C in critical care nursing, then M S C in nursing, okay. Then அதுக்கப்புறமா சைல்டு ஹெல்த். ஆமாங்க, எத்தனையோ குழந்தைகள் கேன்சர் டிபார்ட்மெண்ட்டில், கிட்னி ஃபங்க்ஷன் சரியில்லை, எத்தனையோ குழந்தைகளை எவ்வளவோ பிரச்சனையோடு அட்மிட் பண்ணும் பொழுது அந்த சில்ட்ரன் கேரை பார்க்கறது அப்படின்னு சொல்லும்பொழுது அந்த நர்சஸ்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு கனிவுத்தன்மை இருக்கணும். ஆனால் இதிலெல்லாம் பணி புரிகிற நர்சஸ்களுக்கு இன்றைக்கு மிகப்பெரிய சம்பளம் கிடைக்கின்றது. அதனால இந்த படிப்புக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னாக்க பொறுமை, இனி இனிமையான முகம், சகிப்புத்தன்மை, அந்த மானிட்டர் பண்ணுறது, பேஷண்ட்ஸோட அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க இம்ப்ரூவ் ஆகிறாங்களா, இந்த மாத்திரை ஒத்துக்கிறதா, அதனால ஏதாவது அஃபெ அஃபெக்ட் ஆகிறாங்களா அப்படிங்கிறத உடனுக்குடன் டாக்டர்களை சொல்கிறது, அதை ஃபாலோ அப் பண்ணுறது, இதெல்லாம் தான் வந்து இந்த துறைக்கு முக்கியமான தேவை. ஸோ ப்ளஸ் டூக்கு அப்புறமா இந்த நர்சிங் துறையில் இந்த இந்த படிப்புகள்லாம் இருக்கிறது. அடுத்தது இப்போ நர்ஸு வந்து கொடுக்குறாங்க, மாத்திரை கொடுக்குறாங்க, ஆனால் அந்த மருந்து ஃபார்மா இன்றைக்கு உலகத்தில் கொடி கட்டி பறக்கிறது. அதுவும் இந்த கொரோனாவுக்கு அப்புறமா ஒரு கொடி கட்டி பறக்கிற துறை அப்படின்னு சொன்னாக்க அது ஃபார்மா தாங்க. உலகம் முழுக்க நாம் இங்கேருந்து நிறைய கொரோனாக்கு மருந்து அனுப்பிச்சோம். இன்றைக்கானா எல்லாருமே வீழ்ச்சின்ட்டாங்க, இனிமேல் நம்மளுடைய மக்களுடைய நலன் முக்கியம் அப்படிங்கிறதுனால அந்த ஃபார்மா துறை அப்படிங்கிறது ரொம்ப பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. ஸோ அந்த ஃபார்மா துறையில் D pharmacy, diploma in pharmacy, நீங்கள் அதை படித்து முடிச்சுட்டு நீங்கள் அது போர்டு போட்டுட்டீங்கன்னா நீங்களே வந்து ஒரு ஃபார்மசி தனியாக திறக்கலாம். B pharma, bachelor of pharmacy, அது அடுத்தது. அதுக்கடுத்தது pharm D, doctorate in pharmacy. இது எப்படின்னு சொன்னாக்கா டாக்டர் மாதிரி தான் இந்த படிப்பும். இவங்க வந்து இவங்களுக்கும் அஞ்சு வருஷம் படித்து முடிச்சுட்டு, அதாவது மருந்துகளை பற்றின படிப்பு முழுக்க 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 எந்த வியாதிக்கு எந்த மருந்து, அல்சைமர்ஸ் வயசானவங்களுக்கு ஞாபக மருதியா, அதுக்கான மருந்து என்ன கொடுக்கலாம், அது வராமல் இருக்கிறதுக்கு ஞாபக மருதி வராமல் எதனால, எந்த குறைபாடுனால ஞாபக மருதி வருது, சோடியம் குறைஞ்சு போகிறதா அவங்க உடம்புல, அதனால டிமென்ஷியா வருதா, இப்படி ஒன்று ஒன்றையும் ஆராய்ச்சி பண்ணி ஆர்என்டியில் பண்ணி படிக்கிற படிப்பு தான் pharm D, doctor in pharmacy. அது டாக்டர்னு அவங்கள சொல்லிக்கலாம் அவங்க, பட் ஆனால் இது வந்து அப்படியே ஹாஸ்பிட்டல்ஸ் அட்டாச்சான இந்த படிப்பு எல்லாமேமா ஹாஸ்பிட்டல்ஸ் அட்டாச்சாக இருக்கிற காலேஜஸில் தான் இந்த படிப்பு எல்லாத்தையுமே படிக்க முடியும்.
ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா ராமச்சந்திரா மெடிக்கல் காலேஜோ, எஸ்ஆர்எம் காலேஜோ, இல்லைனாக்கா கோயம்புத்தூர் காலேஜுகள்லையோ, அதாவது hospital attach, S R M hospital, Ramachandra hospital இதோட அட்டாச்சான காலேஜஸ்களில் இந்த படிப்பெல்லாம் ரொம்ப நல்ல முறையில் சொல்லிக் கொடுக்கப்படுறது தமிழ்நாட்டில். ஸோ அதுக்கு அடுத்தது ஓகேங்க, மருந்து கொடுத்தாச்சு, பேஷண்ட்டு நல்லா ஆயிட்டாங்க, ஆனால் அவங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்ட்ரோக்கோ ஏதோ ஒன்று வந்துடுது, இல்லைனாக்கா நீ சர்ஜரி பண்ணியிருக்காங்கன்னா அடுத்து தேவைப்படுறது என்ன அப்படின்னாக்கா ஃபிசியோதெரப்பி. அப்போ அதில் என்னெல்லாம் படிப்பு? B S C physiotherapy, then M S C ortho neuro okay and cardiac regulatory, அதாவது எப்படி ரெஸ் கார்டியாக் ரெஸ்பிரேட்டரி, அதாவது எதுக்கெல்லாம் ஃபிசியோதெரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் ஆர்த்தோ, எலும்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு ஆர்த்தோக்கு நம்ம கொடுக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க நியூரோ, நியூரோ அதாவது ஸ்ட்ரோக் பேஷண்ட்ஸ்னாக்க அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரோக் சரியாயிடும். ஆனால் அதுக்கப்புறமா அவங்களுக்கு இந்த ஒரு பக்கம் வராமல் போயிடுத்துனாக்கா அவங்களுக்கு பேச்சு குளறும், ஃபேஷியல் இது வரும், அந்த அப்படி ஒரு ஸ்ட்ரோக் வரும். அப்படி இருக்கும்போது எப்படி ஒரு பக்குவமாக அவங்களுக்கு ஃபிசியோ கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதுக்கு அடுத்தது கார்டியோ, ஹார்ட் பேஷண்ட். ஆமாம், இப்போ ஹார்ட் பேஷண்ட் ஹார்ட் சர்ஜரி எல்லாம் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறமா அவங்களுக்கு என்ன மாதிரியான ஃபிசியோ கொடுக்கறது. அதுக்கப்புறமா ரெஸ்பிரேட்டரி, லங்ஸ் லங்ஸ் ஃபங்க்ஷனில் ப்ராப்ளம் வந்து ஏதாவது சர்ஜரி பண்ணாக்க அவங்களுக்கு என்ன மாதிரி ஃபிசியோதெரப்பி. ஸோ ஃபிசியோதெரப்பிங்கிறது ஜென்ரலாக கையை காலை இது பண்ணுறது இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஃபிசியோதெரப்பி. அதுக்கு அடுத்தது ஆக்குபேஷனல் தெரப்பி, அதாவது B O T, bachelor of occupational therapy, M O T, இது வந்து முக்கியமாக வந்து பீடியாட்ரிக்ஸ் அண்ட் நியூரோ இதில் தான் குழந்தைகளுக்கும் பெரிய இந்த நியூரோ நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்களில் அஃபெக்ட் ஆனவங்களுக்குமா இந்த ஆக்குபேஷனல் தெரப்பி கொடுக்குறாங்க. ஓகேங்க. ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? நர்சஸ் எப்படி இருக்கணும்னு பார்த்தோம், மருந்து கொடுக்குற துறையை பார்த்தோம், அதுக்கு அடுத்தது ஃபிசியோதெரப்பி பார்த்தோம். ஸோ இதை தாண்டி ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்னென்ன துறைகள் ஜெயிக்கிறதுக்கு இருக்குது அப்படின்றத பார்த்துடலாமா? முதல்ல ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட், டாக்டருக்கு ஒரு அசிஸ்டண்ட் இருப்பாங்க. அவங்க முதல்ல வந்துட்டு இவங்களுக்கு என்ன ப்ராப்ளம், எவ்வளோ நாள் அந்த ப்ராப்ளம் இருக்குது, ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில்லப் பண்ணி இதுக்கு இந்த இந்த பிரச்சனை எவ்வளோ நாளாக இருக்குது, இதுக்கு முன்னாடி இதுக்கு என்ன மருந்து சாப்பிட்றீங்க, அதை தாண்டி ரெகுலராக என்ன மருந்து சாப்பிட்றீங்கன்னு கேட்குற ஃபிசிஷியன் அசிஸ்டண்ட்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா radiography and imaging technician, ah x ray, முதல் லெவல் எக்ஸ்ரே, எக்ஸ்ரே எடுக்கிறது எக்ஸ்ரே டெக்னாலஜி. அதுக்கு அடுத்த லெவல் இமேஜிங் அப்படின்னு சொல்லும்போது சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ ஸ்கேன், இதுக்கான படிப்பு. இந்த மிஷின்ஸ் எப்படி கையாளுறது, இதுலேருந்து வர அணுக்கதிர்கள் இது வந்து எதுக்கானது, எதுக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் வந்துட்டு radiography and imaging technician. Cardiac pulmonary perfusion care technician, ஆமாங்க, அதாவது மூச்சு திணறல் வருது, அதுக்கப்புறமா இல்லைனாக்கா மூச்சு திணறல் எதால் வருது? ஹார்ட் பிரச்சனையால் மூச்சு திணறல் வருதா, அப்படி இல்லைனாக்கா லங்ஸ் பிரச்சனையால் வருதா அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கிற அந்த அந்த படிப்பை படிச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டாக்டர்கள்ட்ட உடனடியாக இன்ஃபார்ம் பண்ணுற படிப்பு. புரியுறதா உங்களுக்கு? மெடிக்கல் துறையில் எவ்வளவு படிப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறமா பார்த்துட்டிங்கன்னாக்கா operation theatre and anaesthesia technician. Operation theatre முதல்ல டாக்டர் சர்ஜரி டயத்துக்கு தாங்க வருவார். அதுக்கு முன்னாடி தியேட்டரில் எல்லாமே ரெடி பண்ணி வைக்க வேண்டியது இந்த ஆப்ரேஷன் தியேட்டர் இன்சார்ஜோட பொறுப்பு. அதாவது அவருக்கு உப வேண்டிய உபகரணங்கள்லாம் இருக்கா, அவருடைய அசிஸ்டன்ட் டாக்டர்ஸ் எல்லாம் இருக்காங்களா? அனஸ்தீஷியா முக்கியமாக மயக்கம் மருந்து கொடுக்குறவர். அனஸ்தீஷியாவுக்கு தனியாக எம்பிபிஎஸ் லெவல்லையும் அனஸ்தீஷியா படிக்கலாம், இந்த டிப்ளமா லெவல் பிஎஸ்சி லெவல்லையும் அனஸ்தீஷியா படித்தாக்க கண்டிப்பாக அந்த பெரிய அனஸ்தீஸ்டிக்கு அடுத்த லெவலில் ஒர்க் பண்ணலாம். ஸோ எதுவுமே வந்துட்டு இன்றைக்கி வந்து படிப்பில் இந்த மெடிக்கல் துறையில் எந்த படிப்பு எடுத்துட்டாலுமே ஜெயிக்கக்கூடிய படிப்புகள் தான் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. எல்லாமே எம்பிபிஎஸ் அது இது இது எல்லாமே இந்த படிப்புக்கு எல்லாவற்றிற்குமே பெரிய இன்றைக்கு எல்லா ஹாஸ்பிட்டலுமே கார்பரேட் ஹாஸ்பிட்டலாக எடுத்துட்டு தமிழ்நாடு எடுத்துட்டீங்கன்னாக்க, அதாவது உலகம் பூரா இருக்கிறவங்க கூட வந்துட்டு ஹெல்த் டூரிசம்னு நம்ம தமிழ்நாட்டுக்கு வராங்க முக்கியமாக. ஏன் நம்ம தமிழ்நாட்டு ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து அவ்வளவு தூரம் பிரபலமாயிருக்கு உலக லெவலில். சாதாரணமாக டூர் போகிறவங்க, வெளியூருக்கு டூர் போகிறவங்கன்ற மாதிரி வெளிநாடுகளில் இருக்கிறவங்க ஹெல்த் டூரிசம்னு வந்து இங்கே இருக்கிற பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. ஏன்? கவனிப்பு அவ்வளவு நல்ல கவனிப்பு, நல்ல ட்ரீட்மெண்ட்டு, அதனால தான் அவங்க வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் இன்றைக்கி அதிகமாகிட்டே போகிறது. இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸ் இதெல்லாம் படித்தவங்களுக்கு நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல மதிப்பு அங்கே கிடைக்கிறது. அதுக்கப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க மெடிக்கல் லெபார்டரி டெக்னீஷியன். ஆமாங்க, முக்கியமாக அவங்க முதல்ல உள்ளே போயிட்டு அட்மிஷன் போட்ட உடனே முதல்ல வந்து டெக்னீஷியன் வந்து உங்களை பிளட்டெல்லாம் சாம்பிள் எடுத்துன்னு போயிடுவாங்க. உங்களுக்கு சுகர் எவ்வளோ இருக்குது, ஃபாஸ்டிங் சுகரா இல்லைனாக்கா ரேண்டம் சுகர் எவ்வளோ இருக்குது, சிபிசி பிளட் கவுண்ட் எவ்வளோ இருக்குது, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்குது, சுகர் லெவல் சுகர் லெவல் மூணு மாதத்து சுகர் லெவல் எப்படி இருக்குது, உங்களுடைய ஒவ்வொன்று கால்சியம் டி த்ரீ, அதுக்கப்புறமா என்ன சொல்கிறது, அதுக்கப்புறமா பி டுவெல் எவ்வளோ இருக்குது, ஒரு உடம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னு நீங்கள் அட்மிட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்க முதல்ல எடுக்கிறதே பிளட் டெஸ்ட் தான், மற்றதெல்லாம் அதுக்கப்புறமா தான். முதல்ல பிளட் டெஸ்ட் எடுத்துருவாங்க. ஸோ இந்த லெபார்டரி டெக்னீஷியன்ஸ் அவங்களோட ரோல் அப்படிங்கிறது ஒரு மருத்துவத்துறையில் அது ரொம்ப முக்கியமானதுங்க. இன்றைக்கு வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்ஸில் பெரிய லேபாரட்ரிஸ் உங்கள் இவங்க இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸுக்கு, இந்த இமேஜிங் ரேடியாலஜி டெக்னீஷியன்ஸுக்கும் இன்றைக்கி வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க பெரிய பெரிய ஸ்கேன் சென்டர்ஸ், ஆர்த்தி ஸ்கேன்ஸ் என்ன, ஆண்டர்சன் லேப்ஸ் என்ன, அவங்க sixty four slice, one twenty eight slice, இந்த ஆன்ஜியோ கூட அவங்க வந்து இந்த இதில் எடுக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு வந்து நீங்கள் பொறுத்து அந் எந்த படிப்பை தீர்மானம் பண்ணிக்கோங்க, எந்த துறையில் நீங்கள் போகணும் அப்படின்றத தீர்மானம் பண்ணிட்டீங்க. நர்சிங் துறையா, அப்படி இல்லைன்னு சொன்னாக்கா ஃபார்மா துறையா, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்கா தியேட்டர் ஆப்ரேஷன் தியேட்டர் அனஸ்தீஷியா, இல்லைன்னா பிளட் டெஸ்ட் துறையா, ரேடியாலஜியா, அப்படி இல்லைனாக்கா ஸ்கேன் சென்டர் ஸ்கேன் சென்டர் வைக்கிற ஐடியாவா, இப்படி எந்த துறைன்னு தீர்மானம் பண்ணிட்டு அதுக்கான படிப்பை நீங்கள் தேடி படித்தாக்க இன்றைக்கு நாளைய சமுதாயத்திற்கு, இன்றைய நாளைய இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் வெற்றி தான் நிச்சயமாக. Wishing you all the very best. நான் வேறு ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன் உங்களை. Thank you so much.